உடுமலை பகுதியில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஆறாவது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள சாமராயப்பட்டி மடத்துக்குளம் பகுதியில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஆறாவது நினைவு நாளை முன்னிட்டு முன்னாள் அமைச்சரும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளருமான சண்முகவேலு தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட எம்ஜிஆரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மடத்துக்குளம் ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார் குமரலிங்கம், பேரூர் கழக செயலாளர் சிவலிங்கம், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் வெங்கிடு, சாமராயப்பட்டி கோபால், முருகவேல், மடத்துக்குளம் பேரூர் கழக செயலாளர் தளபதி நட்ராஜ், கருப்புசாமி, ஆனந்தன், பொதிகை கிருஷ்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல உடுமலை பேருந்து நிலையம் முன்பு ஓ பி எஸ் அணியைச் சேர்ந்த அதிமுகவினர் நகர செயலாளர் சர்க்குணசாமி தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட எம்ஜிஆரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நகர பொருளாளர் லைன் நடராஜ், பொதுக்குழு உறுப்பினர் ராஜபிரகாஷ், நகர நிர்வாகி தண்டபாணி மற்றும் அவை தலைவர் வெங்கடுபதி, குடிமங்கலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் நாகராஜ் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.